நடக்க முடியாத பல கனவுகளை வைத்திருப்பவர்கள் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முதல்வரை விமர்சிக்கின்றனர். சிவகங்கையில் அன்புமணி ராமதாஸ்க்கு பதிலடி கொடுத்த கனிமொழி. சிவகங்கை மாவட்டம் ஒக்கூரில் திமுக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பவானி கணேசன் இல்ல திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி செய்தியாளர்கள் சந்தித்த போது விளம்பரத்திற்காக முதல்வர் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் பின்தங்கி உள்ளதாக அன்புமணி ராமதாசின் குற்றச்சாட்டிற்கு மறுப்பு தெரிவித்தவர், நடக்க முடியாத பல கனவுகளை வைத்திருப்பவர்கள் முதல்வர் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக விமர்சனம் செய்து வருவதாகவும், முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு பல முதலீடுகளை ஈர்த்துள்ளதாகவும், தற்போது அமெரிக்கா சென்று பல முன்னணி நிறுவனங்களுடன் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், அனைத்து துறைகளிலும் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. ஆனால் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அன்புமணி ராமதாஸ் தவறான கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பதிலளித்தார்.
அவர்களுக்கு மாணவர் சார்பிலும் உங்கள் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினையும் வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறது வந்து வெறும் விளம்பரம் சொல்லியிருக்காரு.
ஆம். மு
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர்
இல்லைங்க. ச ஆ சில பேர் நெறைய கனவுகளோடு நடக்கவே முடியாத கனவுகளோடு இருப்பார்கள். அ அதனால வந்து அந்த காழ்ப்புணர்விலே வந்து சில விமர்சனங்களை வைப்பார்கள். அ நல்லா தெரியும் எல்லாருக்குமே வந்து ம அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு தமிழ்நாட்டுக்கு பல முதலீடுகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அப்போ அவங்க வெளிநாடு சென்று அமெரிக்காவிலே அ மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் சந்தித்து அவங்களோட எம்ஓயு சைன் பண்ணி அந்த நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அ தொழில் தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறது. எல்லா விதங்களிலுமே எல்லா இண்டெக்ஸஸ்லுமே இன்னைக்கு தமிழ்நாடு அ முதலிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் என்பது அ காழ்ப்புணர்வு தவிர வேற எதுவும் இல்லை. சரி.